ஒரு சில பேத்துக்கு உடல்நிலை சரியில்லையா இல்ல மனநல சரியில்லையா? அவர் edappadi palanisamy அல்ல, சிலுவம்பாளையம் பழனிசாமி அப்படிங்கறத நம்ம அழுத்தி சொல்லணும். எப்படின்னா சிலுவம்பாளையம் பழனிசாமின்னு சொன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வரும். ஏன்னா உங்களுடைய எஸ்டிடி வரலாறே அதுலதானே இருக்கு. நீங்க எதா இருந்தாலும் டைரக்டாவே உங்களுக்கு ஃபேஸ் பண்ண தெரியாது இல்லையா? இந்த மறைமுகமா தான் இருந்து அடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, உங்க கட்சி கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. கட்சிக்குள்ள அணி இருக்கலாம், ஆனா இங்க அணிகளே கட்சியா சேருமா சேராதான்ற நிலைமையில தானே உங்க அதிமுகவுடைய நிலைமை இருக்கு. எங்களுக்கெல்லாம் எந்த கை நடுக்கமும் வந்ததில்ல, கால் நடுக்கமும் வந்ததில்ல. அப்புறம் எப்படிங்க முதுகெலும்புல மட்டும் நடுக்க வந்துருதா? எலும்பு நடுங்கிறதுனாலதான் என்னமோ அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு போய் பாக்குறீங்களோ என்னமோ. மனு எழுதி கொடுத்தீங்கன்னா எழுதி கொடுத்ததோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேல எல்லாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லி வெளியே துரத்தி விட்டுருக்கீங்க. உங்க முதுகெலும்பு ஆடி இருக்கே சார், உங்க கட்சியே இன்னைக்கு ஆட்டம் கண்டு இருக்கே. முதல்ல உங்க கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்களா? சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களே சொல்லணும், உங்களுக்கு வலிச்சதுனாலும் உங்க தொண்டர்களுக்கு அது வலிச்சதுனாலும் உங்களுக்கு குத்தணும். ஏன்னா உங்களுடைய எஸ்டிடி, உங்களுடைய வரலாறு இந்த சிலுவம்பாளையத்துக்குள்ள இருக்கு. அவங்க காரை விட்டு இறங்குறதே வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இருந்துச்சு. அன்னைக்கு எந்த மீடியாவும் அதை போட்டோ கூட எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, அந்த கார் விட்டு இறங்கி அந்த வேட்புமனு தாக்கல் செய்ய போகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு நேரம் அவங்க நடந்து போனாங்க. எனக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா இல்லைனாலும் பரவாயில்லையா, நான் அடிமையா மட்டும் இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள், நீங்க பண்றது ரொம்ப தவறு.